இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயணம் எங்கேருந்து போகுது அப்படின்னா, சிங்கப்பூரில் வந்து ஜூராங் ஈஸ்ட்லேருந்து தேப்பன் கார்டன் வழியாக பெஞ்சூர் ஹாஸ்டல் போயிட்டு ஹாஸ்டல்லேருந்து ஏஒய் ஹைவே வரைக்கும் நம்ம பயணம் இருக்க போகுது. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுறதும் சரி தான், இல்லை வந்து தேவைகளை பூர்த்தி செய்கிறதும் சரி தான். இதுக்கு வந்து கட்டாயம் வந்து காசு பணத்தால் தான். இந்த காசு தான் வந்து கடவுள். இன்றைக்கி காசு இல்லாட்டினா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை ஆயிடுச்சு. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா அவன் பாரியா பணக்காரனாக இருக்கான், நம்ம பணக்காரனாக இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர். இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 தலைமுறை வந்து தொடர்ந்து பணக்காரனாக இருந்தது சரித்திரமும் இல்லை, 3 தலைமுறை ஏழையாக இருந்தும் சரித்திரம் இல்லை. ஒருவேளை அவன் ஏழையாக இருந்துக்கிட்டு இருக்கான்னா அவன் எதுவும் முயற்சி பண்ணலன்னு அர்த்தம். ஒருவேளை பணக்காரனாக இருந்தால் அவன் வீழ்ச்சி அடைகிறான்னா அவன் கேர்லெஸ்ஸாக இருந்தான்னு அர்த்தம். ஸோ இது வந்துட்டு இந்த உலகத்தில் வந்து யூஸ்வல் தான். அதனால் வந்துட்டு அடுத்தவனை ரோல் மாடல் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து ஸ்பாயில் பண்ணிக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தவங்க 12th படிக்கிறாங்க, ஒருத்தன் 10th படிக்கிறாங்க. 10th படிக்கிற பையன் பார்த்தோன்னா பயங்கரமாக எக்ஸாம் எழுதுறான், போகிறான் வரான். அப்போ வந்துட்டு அவன் 10th பாடத்தை படித்து எழுதுனா தான் அவன் வந்து பாஸ் ஆக முடியும். இதே 12th படிக்கிற பையன் வந்து பார்த்திங்கன்னா 12th அவனோட தியரி வந்து படித்து எழுதுனா தான் பாஸ் ஆக முடியும். இல்லை 10th subject ஈஸியாக இருக்குது, ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு 10th வந்து 12த்துக்காரன் எழுதினாலும், இல்லை 12த்தை வந்து 10th பையன் எழுதினாலும் அது ஃபெயில் தான். ஸோ அதனால் வந்துட்டு நமக்கான லைஃப் வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும், அடுத்தவங்க வந்து தீர்மானிக்கக்கூடாது. ஸோ அவன் அதை சொல்கிறான், இதை சொல்கிறான், நான் அவனை மாரி வாழணும் இவனை மாரி வாழணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கான ஒரு பிளான் வந்துட்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அப்படி செலக்ட் பண்ணலன்னா வாழ்க்கை வந்து என்றைக்குமே பூஜ்ஜியம் தான். ஸோ எதுவுமே பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து அந்த விஷயம் பிடிக்குதுன்னா அதை ரோல் மாடல் பண்ணி ஓடுவேன், நாளைக்கு இன்னொரு விஷயம் பிடிக்குதுன்னா அதை ரோல் மாடல் பண்ணி ஓடுவேன், நாளான்னைக்கு இன்னொரு விஷயம் பிடிக்கும் அதை மாதிரி ரோல் மாடல். ஆக மொத்தம் வந்து உனக்கு எய்முங்கிறதே லைஃப்பில் இல்லாமல் போயிடும். புரியுதுங்களா? அதனால் வந்துட்டு உங்களுக்கு என்ன வருமோ அதை வந்து கரெக்டாக பண்ணுங்கள். இல்லை வந்துட்டு உங்களுக்கு அதை பண்ணுறதுக்கான மணி இல்லை அப்படின்னா, இப்போ வெளிநாட்டில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு உருவாக்குற வரையும் காசு ரெடி பண்ணிவிட்டு அதை உருவாக்க பாருங்கள். அதை விட்டுட்டு இங்கே வெளிநாட்டில் காசு சம்பாரிச்சிட்டு வச்சுட்டு இதை சம்பாதிக்கவும் செலவு பண்ணவும் வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, அன்றாடம் வந்து ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்கிறதா வாழ முடியுமே தவிர, இப்போ இளமை இருக்கும்போது வெளிநாட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வச்சிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கிங்க. அப்போ வந்து கொஞ்சம் காலங்களாக வந்து ஏஜ்டு ஆகும்போது கை கால் வந்து சோர்வு அடையும் போது உடலும் சோர்வு அடையும். அப்படி அடையும் போது நீங்கள் வந்து பேக்கப் எதுவும் இல்லாமல் இருந்தால் திரும்ப வந்து கஷ்டப்படணும். கஷ்டப்படுறதோடு இல்லை, அவமானங்களும் சேர்த்துப்படணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். வணக்கங்க, இது உங்கள் ராம்குமார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வியூவெல்லாம் எப்படி பாருங்கள். இப்போ நாம் வந்துட்டு ஒரு கிராமத்துலேருந்து ஒரு டவுனுக்கு போய் வேலைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னாலும் சரி தான், இல்லை ஏதோ ஒரு பர்ச்சேஸ் பண்ண போயிட்டோம்னா அன்றைக்கி பொழுதே வீணாயிரும். ஆனால் சிங்கப்பூரில் உள்ள மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா, ஜப்பான், எந்த உலகத்தில் உள்ள நாடுகளுக்கெல்லாம் ஈஸியாக போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் அண்டு பிளானிங், எல்லாம் ஜாபில் இருப்பாங்க. இப்போ பாருங்கள், ரோடெல்லாம் வெறுமனே கிடக்கு. இன்றைக்கி சண்டே, ஸோ வெறுமனே கிடைக்குது. இங்கே வந்து தேவையில்லாமல் வந்து கூட்டு கூடுறது, இல்லை வந்து தேவையில்லாமல் அங்கே போகிறது இங்கே போகிறதுலாம் இல்லை. என்ன யூஸ்ஃபுல்லான விஷயமோ அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டு வச்சுட்ருப்பாங்க. ஸோ அவங்களோட பிளான் வந்து அன்னன்னைக்கு வந்து எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தை வந்து அவங்க அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்போ சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டுக்கு நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 193 நாடுகளுக்கு வந்து வீசாலாம் போயிட்டு வரலாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த நாட்டு மக்கள் மேலே நம்பிக்கையும் வித் வந்து இவங்க எஜுகேஷனும், இவங்க போய் வேறு நாட்டில் போய் வேலை பார்க்கணும் அவசியங்கள் கிடையாது. இங்கே வந்து செல்வம் செழிப்பாகிறதெல்லாம் வந்து எல்லா நாடுக்கும் வந்து அப்ரூவ் பண்ணுறாங்க. ஏன் நம்ம நாட்டுக்கு அவ்வளோ இதெல்லாம் வந்து அப்ரூவ் பண்ணல அப்படின்னா, நம்ம அங்கே போய் ஒர்க் பண்ணிவிட்டு ஓவர் ஸ்டே ஆயிரும் அப்படிங்கிறதால தான் வந்து ஒரு சில நாடுகளுக்கு வந்து நம்ம வந்து போகலாம், ஒரு சில நாடுகளுக்கு போக முடியாது, வீசா வேணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட கூடிக்கிட்டு சுற்றுறது வைக்கிறது செலவு பண்ணுறது, வீட்டுக்கு சரியாக காசு அனுப்பாது, இல்லை காசு அனுப்பினாலும் பரவாயில்ல நீங்கள் சேமித்து வைக்காமல் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு தெரியாது, பின்னாடி வந்து அது பயங்கர உங்களை வந்து என்ன சொல்கிறது, உங்கள் ஒரு பயங்கரமான ஸ்ட்ரகிளிங்கில் போய் மாட்ட விட்ரும். இன்றைக்கி வந்து 4 பேர்த்து கூட சேர்ந்து என் ஃப்ரெண்ட்ரா அப்படி இப்படின்னு சுற்றிட்டு வச்சுட்ருப்பீங்க. நாளைக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நீங்கள் 4 பேர்த்தில் எவனோ ஒரு செலக்ட் ஆகணும்னு சொன்னால் ஒருத்தன் ஒருத்தன் வந்து போட்டு இந்த சினிமா பாணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஒருத்தன் போட்டு தள்ளிடுவாங்க. அவன் அதை பண்ணான் இதை பண்ணான் அப்படி இப்படின்னு அந்த ஃப்ரெண்ட்ஸே பேசுறாங்க. டேய் பரவாயில்லடா நீ போடா, நீ போனால் எனக்கு அடுத்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி யாரும் வழி விட மாட்டாங்க. புரியுதுங்களா? அதனால் வந்துட்டு உங்களுக்கான சீக்ரெட்டு உங்களுக்கான லைஃப் வச்சுட்டு ஓடிக்கிட்டே இருங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து திறந்து பேசிக்கிட்டு ஓப்பனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்களோட வழியை பார்த்து போயிட்டாங்க. இப்போ உங்க கூட வந்துட்டு ஒரு பணக்கார ஃப்ரெண்ட் வந்து வெளிநாட்டுக்கு வந்திருக்காப்புல, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காப்புல. நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை முன்னேற்றணும்னு சொல்லி வெளிநாட்டுக்கு வந்திருக்கீங்க. அப்படி வெளிநாட்டுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்லா கேஷுவலாக ஆடம்பரமாக நல்லா செலவு பண்ணி வாழ்ந்துக்கிட்டு வச்சிட்ருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து ஊரில் பேக்கப் இருக்கும். நீங்கள் வந்து அதேமாதிரி அவன் பண்ணுறான், இப்போ வந்து அவன் கூட சேர்ந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அந்த பணக்கார நண்பன் கூட சேர்ந்து வச்சுக்கிட்டு நீங்களும் செலவு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு நாள் வந்து அவன் செலவு பண்ணால் மறுநாள் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி வரும். அப்போ உங்களுக்கும் அந்த ஆடம்பரம் ஒட்டிக்கும். அப்போ நீங்கள் இப்படி இப்படின்னு செலவு பண்ணால் அவன் ஊரில் போய் ராஜா வாழ்க்கை வாழ்வான், நீ திரும்ப இங்கே ராஜா வாழ்க்கை வாழ்னா ஊரில் போய் கஷ்டப்படுவ. ஸோ வந்து அடுத்தவங்க மாரி நம்ம கிடையாது, நமக்கு என்ன அப்படின்னு நம்ம பார்த்து ஓடணும். ஸோ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன நீங்கள் எவ்வளோ வந்து கலாச்சாரங்கள் எல்லாம் மாறிட்டு வச்சுருந்தாலும் நீங்கள் வந்துட்டு உங்கள் சூழ்நிலையிலேருந்து நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் அடுத்தவங்க சூழ்நிலையிலேருந்து யோசிக்கவே கூடாது. அவன் எப்படியோ போனால் போகிறான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஐயோ நம்ம அப்படிலாம் இல்லை இப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நம்ம நண்பர்களும் நம்ம விட்டு ஓடிடுவாங்க வச்சுருவாங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஒரு நண்பன் இருந்தாலும் நல்ல நண்பன் வச்சுக்கிங்க, ட்ரூவான ஃப்ரெண்டு. அவன் இன்னசென்ட்டாக இருக்கிறான் இல்லை எப்படியா இருக்கான் ஒரு மாதிரியாக இருக்கான் அப்படி இப்படிலாம் யோசிக்காங்க. உங்களுக்கு அவன் உண்மையாக இருக்கிறான், உங்களுக்காக ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா அவனை வந்து நீங்கள் ட்ரூவாக வச்சுக்கிங்க. அதை விட்டுட்டு ஃபேக்கான ஃப்ரெண்ட்ஸுங்க நிறையா, நானும் வந்து 1000 ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அது வேஸ்ட்டு.
1000 ஜீரோக்கள் இருந்தாலும் அங்கே ஒரு வேல்யூ ஒன்றுன்னு போட்டால் தான் அது வந்து அதுக்கான வேல்யூ வரும். இப்போ வந்து 1000 ரூபானா 3 ஜீரோ போட்டு இல்லை 4 ஜீரோ போட்டால் அது வேஸ்ட்டு தான். அது அங்கே 1ன்னு ஒரு வேல்யூ 2ன்னு ஒரு வேல்யூ போட்டால் தான் வந்துட்டு அந்த பூஜ்ஜியத்துக்கு வந்து உயிர் பெறும். அதனால் வந்துட்டு 1 2னாலும் அந்த பூஜ்ஜியங்களுக்கு வந்து உயிர் கொடுக்குற மாதிரி ஒரு நண்பனை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க எந்த காலமும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்துக்கிட்டே உங்களோட சீக்ரெட்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்களுக்கு ஆப்படிக்கணும்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாரும் வந்து 100 வருஷம்லாம் வாழ போகிறதில்ல. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 100 வருஷம் 150 வருஷம் வாழ்ந்தாங்க. இன்றைக்கெலாம் வந்து 75 வயசு 60 வயசு கிடக்கிறதே பெரிய விஷயங்கள். ஏன்னா அவ்வளோக்கும் வந்துட்டு நம்ம ஓடிக்கிட்டு கிடக்கிறதால வந்து உடம்புகள் வந்து ரொம்ப டயர்டாகி நோய் வாய்ப்புகளில் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிடுறோம். ஸோ அதனால் வந்துட்டு ஹெல்த்து நல்லா பார்த்துக்குங்க. சம்பாதிக்க சிக்கனமாக பார்த்துக்கிட்டு இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஆல்ரெடி வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ரெடி பண்ணிங்க. ஊருக்கு போனால் இன்றைக்கே நீங்கள் உனக்கு வேலை இல்லைடா, ரினியூ இல்லைடா, நீ ஊருக்கு போடா அப்படின்னா ஓகே நான் போகிறேன், எனக்கு பேக்கப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக போகணும். ஐயோ ரினியூவல் வருது, நம்ம என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு பட பட படன்னு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஊரில் எதுவும் தயார் பண்ணலன்னு அர்த்தம். ஸோ அதனால் வந்துட்டு உங்கள் லைஃப் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வந்து அடுத்தவங்க மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து எனக்கு என்னெல்லாம் கேட்டேன்னா நான் சொல்லுவேன், எங்கள் அப்பா தான் எனக்கு ரோல் மாடல். எங்கள் அப்பா வந்து ரொம்ப என்னென்ன எப்படி எப்படி ஸ்ட்ரகிளிங்காக பார்த்து வந்துட்டார். ஸோ அதில் நான் எங்கள் அப்பா ஸ்ட்ரகிளிங் பண்ணதில் வந்துட்டு நான் எப்படி எப்படிலாம் கொஞ்சம் பண்ணேன்னா நம்ம கொஞ்சம் முன்னேறலாங்கிறது வேறு ஐடியா, அவர் ஐடியாவில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லி எங்கள் அப்பாவோட ஐடியாக்களை தான் ஃபாலோ பண்ணிட்டு வச்சிட்ருக்கேன். ஸோ அப்படிங்கும்போது எனக்கு வந்து என்னோடய லைஃப்பில் நான் ஓடிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஈஸியாக ஒரு க்ரோ வர ஒரு ஃபீல் க்ரோவாக கண்டிப்பாக என் நண்பன் வந்து அப்படி இருக்கும்போது என் நண்பன் வந்து வெங்கடேஷ் இருக்கான் ஊரில். ஸோ அவன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மேனேஜராக இருக்காப்புல. ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிளிங் அப்படின்னா நான் அவர்கிட்ட கேட்குறது. ஏன் ஈவன் இங்கிலீஷில் கூட ஸ்ட்ரகிளிங் கிடையாது, இது இப்போ இந்த வேர்டு இப்படிலாம் என்ன எப்படி யூஸ் பண்ணால் நான் அவன்கிட்ட கேட்டுருவேன். ஏன்னா ஒரு விஷயங்களை கற்றுக்கும் போது தெளிவாக நம்ம கேட்டுக்கலாம் வச்சுக்கலாம். ஸோ அவன் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, டேய் நம்ம அந்த அரசியல்வாதிகள்லாம் கோடி கோடியாக வச்சுருக்காங்கடா, கடைசியில் பார்த்தா அவனுக்கு 50 கோடி கொடுத்தேன் இவனுக்கு 50 கோடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இவனுக்கு பயந்துட்டு கிடக்குறாங்க. அது மக்களுக்கு வந்து அந்த பணத்தை ஊழல் பண்ணாமல் கரெக்டாக செஞ்சுன்னா அவன் சாவர வரையும் வாழ்ந்துட்டு போயிடுவான். நமக்கு தேவைக்கான காசு இருந்தால் போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஸோ அதேமாரி லைஃப் தான் நம்ம வாழலாண்டான்னு சொல்லி நிறைய வந்து அட்வைஸ் பண்ணுவான். ஸோ ஒரு நாள் நம்ம வந்து அவனை வந்து மீட் பண்ணுவோம். மீட் பண்ணி நம்ம ஒரு வீடியோ லைவ் போடுவோம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த பாருங்க தான் ஹாஸ்டலு. இந்த வேலை முடிச்சுட்டு ஈவினிங் போயிட்டு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வெளிநாட்டு வேலைக்கு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக்கப் ரெடி பண்ணிட்டு ஓடுறது பாருங்கள். 10 வருஷம் தான் 5 வருஷம் தான் சொல்லி அது பெருமை கிடையாதுங்க, வறுமை. முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக ஊரில் செட்டில் ஆகிறது போய் பாருங்கள். இது ஒரு வாழ்க்கைகள், நம்ம பொருளாதாரத்துக்காக ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வாழ்கிறோம். ஸோ இதில் வந்து நம்ம மீண்டு போய் ஃபேமிலி கூட வந்து ஒரு ஹாப்பினஸ் வாழ்க்கை வாழணும். ஏன்னா நமக்கு இன்னொரு ஜென்மங்கள்லாம் கிடையாது, இருக்கிறது ஒரு ஜென்மம் தான். இங்கே வந்து சரியான முறையில் நீங்கள் சேமிப்பு பண்ணலை வைக்கல அப்படின்னாலும் இங்கே நாய் படாத பாடுபட்டுட்டு ஊர்லேயும் போய் நாய் படுற கேவலம் படணும் பொருளாதார சேமிப்பு இல்லாட்டினா. இன்றைக்கி வந்து அது இதில் வேற இங்கே வந்து வெளிநாட்டில் வந்து இருந்துக்கிட்டு பார்த்துட்றேன் தீர்த்துட்றேன் அப்படிங்கிறது. ஸோ அப்படிலாம் பேசாதீங்க, வைக்காதீங்க. நீங்கள் இங்கேருந்து உசாயம் கொடுத்தா நம்ம ஃபுல்லாக சம்பாதிக்கணும், நம்ம எதாவது பண்ணலாம் போனாலும் தேவையில்லாத பிரச்சனை கொண்டு வந்துடுவாங்க எங்கள் வீட்டில்.
இங்கே வந்துட்டு நீங்கள் எவ்வளோ வந்து ஒருத்தன் சொல்கிற விஷயம் ஊரில் நம்ம டான் மாரி இருந்தாலும் வச்சாலும் இங்கே வந்து எவ்வளோ கூனி குருவி நிற்கிறாங்கிறது இங்கே வெளிநாடுகளில் வேலை செய்கிற எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், நான் சொல்லவே தேவையில்லை. ஸோ அதேமாதிரி வீட்லேயும் வந்து வீட்டில் ஊரில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க சத்தம் போட்டாங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் இங்கே வந்து மாடாக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் ஹாப்பினஸ்க்காக தான் இவங்களோட சந்தோஷங்கள் இன்ப துன்பங்களை இழந்துட்டு இங்கே வெளிநாட்டில் கிடக்குறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இங்கேருந்து அந்த சத்தம் போட்டாலும் வச்சாலும் நீங்கள் வந்து பொறுப்பாக இங்கே வெளிநாட்டிலேருந்து காசு அனுப்புனாங்கன்னா ஊரில் உள்ளவங்க வந்து தாய்மார்கள் வந்து கொஞ்சம் பொறுப்பாக காசு எடுத்து வைங்க. உங்கள் கணவரை வந்து நீங்கள் இதை வந்து அவங்க காசை அனுப்ப அனுப்ப சேமித்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அவங்கள ஊருக்கு கூப்பிட்றது அவங்கள நீங்கள் மீட்டெடுக்கிற மாதிரி. ஸோ அப்படி இல்லை நம்ம வீட்டுக்கார வெளிநாட்டில் இருக்கிறான், இல்லை நம்ம அண்ணன் தம்பி வெளிநாட்டில் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டமான செலவு பண்ணிட்டு வச்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையே வேஸ்ட்டு தான். அப்போ என்ன சொல்கிறது, நீங்களும் செலவு பண்ணிவிட்டு ஆற்றுல வருது மணலில் சுருதுன்னு செலவு பண்ணிட்டு வச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் கடைசி வரைக்கும் நீ என்ன குறிக்கோளுக்கு வந்தையா அப்படின்னு இவனும் மனம் வெறுத்து போய் எதுவும் சம்பாதிப்பு ஒன்றும் இல்லையா போகணும் வெறுத்துருவான். அங்கேயும் வந்து பார்த்தோன்னா ஒரு லைஃப் செட்டில் ஆகாமல் இதாயிரும். இன்றைக்கி வந்து உலகத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், பணம் இல்லாமல் ஒரு விஷயங்களை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி பணம் இல்லாமல் போது தேவையான செலவு தேவையற்ற செலவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கால்குலேஷன் பண்ணி ஓடுனீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து நீங்கள் ஜெயிச்சலாம். ஒருத்தனால முடியும் போது உங்களால் ஏன் முடியலை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா எல்லாமே சாத்தியமாகும். ஆனால் என்னன்னா இந்த ஒரு தலைமுறை நீங்கள் அடித்து பிடிச்சி ஏறிட்டிங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு ஈஸியான வழியாக இருக்கும். அதை விட்டு இந்த டைம் நாம் ஏன் உழைக்கணும் போகணும் வரணும்னு சொல்லிட்டு சம்பாதிக்கணும் செலவு பண்ணணும் வச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையே வீணாயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க, லைஃப்பில் முன்னேறுங்க, ஐடியாக்களை ஷேர் பண்ணி உன்னை முன்னேற்றுறான் பாருங்கள், அதான் அதுமாரி நட்பு வச்சுங்க. உன்னை வந்துட்டு ஒரு சில வந்து முன்னேற்றமே பேசுவான், எங்கேயோ காலை வாரி விட்ருவான். எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் வந்து பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா நீங்கள் சின்ன குழந்தைங்க கிடையாது, உங்களுக்குன்னு மெச்சூரிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்து இங்கே வெளிநாட்டில் உள்ளவங்கள்ட்ட பேசினா 1000 அனுபவங்கள் சொல்லுவாங்க. அவங்க அனுபவங்கள்லாம் நமக்கு வந்து பயங்கர என்ன சொல்கிறது ஒரு இன்ஸ்பயராக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வீக்கால் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் ஐடியாக்களை வச்சு ஊரில் போயிட்டு ஒரு வாழ்க்கை வாழுங்க. காலத்தை இங்கேவே வந்து 60 வயசு வரைக்கும் இருக்கலாம், 63 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காதிங்க. இன்னொரு ஜென்மம் கிடையாது, இதுக்கு மேலே ஒரு வாழ்க்கையும் வரப்போகிறது கிடையாது. இருக்கிற வாழ்க்கையை வந்து தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு ஒரு பணத்தை எடுத்துகிட்டு போய் ஊரில் போய் ஏதோ ஒரு தொழில் பண்ணியோ இல்லை ஒரு விவசாயம் பண்ணியோ எதை பண்ணி வாழுங்க. ஏன்னா வந்து காசு பணம் வந்துட்டு நம்ம சாவர வரைக்கும் வந்து நமக்கு பத்தவே பத்தாது. ஏன்னா நம்ம மனசுக்கு நம்ம திருப்தி போதும் அப்படின்னு நினச்சா தான் அது போதும். இல்லை நமக்கு வேணும் வேணும்னு சொன்னால் வேணுங்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு வாழ்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமௌண்ட் இருக்குங்களா, அதை வச்சு போய் வாழ்க்கை வாழ பாருங்கள். ஏன்னா இங்கே வாழ்கிற வாழ்க்கை வந்து வெளிநாடுகளில் வாழ்கிற வாழ்க்கை வந்து ஒரு வாழ்க்கையே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரோட எண்டுங்க. இது ஒரு எண்டு பாயிண்ட், துவாஸ் மெகா யார்டுக்கு பக்கத்தில் வந்து இது ஒரு எண்டு, சீ ட்ரீம் பக்கத்தில். ஸோ அதுக்கு அந்தாண்ட ப்ராஜெக்ட் ஓடிட்டுருக்கு. அது ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு நாள் ஷோ பண்ணுறேன். இங்கே வந்து பைசைக்கிளிங் வந்துட்டு ட்ரக்கிங் வந்துட்டு இங்கே வந்து அந்த போஸ்ட்டில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாம் போவாங்க. ஸோ மார்னிங் எல்லாம் வந்தாங்க. ஸோ இப்படி தாங்க சிங்கப்பூர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிளான் நல்லா பண்ணுறாங்க, வாழ்க்கை நல்லா. அதேமாதிரி நீங்களும் பிளான் பண்ணுங்கள், வாழ்க்கை நல்லா வாங்க. வாழ்க.